அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் ஆ. சீனிவாசன், உதவி பேராசிரியர், தமிழ்த்துறை, தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, Villupuram. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு. சங்க இலக்கியம். முல்லைப்பாட்டு எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தை பற்றி தான் சொல்லுவோம். இப்போ சங்க இலக்கியம் என்னும்போது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழுடைய மரபான பழக்க வழக்கங்கள், நாகரிகம், பண்பாடு, வீரம், காதல் இது எல்லாத்தையும் அழகாக சொன்ன ஒரு இலக்கியம் தான் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியத்தை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று எட்டு தொகை, 10 பாட்டு. இந்த எட்டு தொகை அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா தொகை நூல், பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களை தொகுத்தது தான் இந்த எட்டு தொகை. இந்த எட்டு தொகையை மூன்று வகைப்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு. இப்போ அகம் சார்ந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. அடுத்து புறம் சார்ந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து, புறநானூறு. அகமும் புறமும் சார்ந்த நூல் எது அப்படின்னா பரிபாடல். இந்த 8 நூல்களை தான் எட்டு தொகைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10 பாட்டு. இந்த 10 நூலுடைய தொகுப்பு தான் இந்த 10 பாட்டு. இந்த 10 பாட்டையும் அகம் புறம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதில் அகநூல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை இதெல்லாம் அகம் சார்ந்த நூல் எனவும், புறம் சார்ந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் 5. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம் அதாவது கூத்தராற்றுப்படை, அடுத்ததாக மதுரை காஞ்சி. இது எல்லாமே தான் சங்க இலக்கியம்னு சொல்கிறோம். இதில் இந்த 10 பாடல் இடம்பெற்றக்கூடிய அகநூலான முல்லைப்பாட்டு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த முல்லைப்பாட்டு அழகாக நான் ஒரு வரைபடம் கொடுத்துருக்கேன். முல்லைப்பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நப்பூதனார். அது முல்லைப்பாட்டில் உவமைகள் அழகாக சொல்லப்பட்டிருக்கு, மழைக்கால செய்திகள் அழகாக சொல்லப்பட்டிருக்கு, இயற்கையை போற்றும் பாங்குகள் அழகாக சொல்லப்பட்டிருக்கு, நற்சொல் கேட்டல் அதாவது விருட்சி பற்றின தகவல்கள் இந்த முல்லைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா முதல் கரு உரிப்பொருள்கள் இதெல்லாமே இந்த முல்லைப்பாட்டில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த முல்லைப்பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 103 அடிகளை கொண்டது. அதாவது 10 பாட்டு நூல்களிலேயே மிகவும் சிறிய நூல் அப்படின்னு பார்த்தா இந்த முல்லைப்பாட்டு தான். அளவில் மிக சிறியது. இதனுடைய ஆசிரியர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். இந்த முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டுள்ளது. இந்த முல்லைப்பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றின தகவல்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாடலில் பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றின தகவல் பேர் மட்டும் எங்கும் சொல்லப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த முல்லைப்பாட்டில் தலைவியோடைய நெஞ்சம் சார்ந்த அவருடைய அந்த துயரங்கள் சொல்லப்படுறதுனால இதுக்கு நெஞ்சாற்றுப்படை அப்படின்ற ஒரு பேரும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த முல்லைப்பாட்டுடைய உள்ளுரை எதை பற்றி இந்த முல்லைப்பாட்டு முழுக்க பேசுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போர் காரணமாக தலைவன் தலை விட்டு பிரிஞ்சிட்டான். போருக்காக போயிருக்கான். போகும்போது கார்காலம் தொடங்குவதற்கு முன்பு நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். தலைவியும் தலைவனுடைய வருகைக்காக காத்திருக்கிறான். தலைவன் சொல்லிட்டு போன அந்த கார்காலமும் வந்துடுச்சு. ஆனால் தலைவன் மட்டும் வரலை. இந்த தலைவன் வராததுனால தலைவிக்கு மிகுந்த துயரம் ஏற்படுது. அந்த துயரத்தில் அவ தன்னை மீறி அவ அழ ஆரம்பிச்சிடுறா. தினந்தோறும் மாலை பொழுதுல தலைவியுடைய துன்பமானது அதிகமாகுது. இதை பார்த்த தோழியர்கள் தலைவியை சமாதானம் செய்கிறாங்க. இருந்தாலும் தலைவியுடைய கண்ணீரானது நிறுத்த முடியலை. இது தொடர்ச்சியாக நடக்கும்போது ஒரு நாள் தலைவன் போர்களை வெற்றி பெற்று திரும்ப வருகின்ற செய்தி தலைவிக்கு வருது. இப்போ துன்புற்றிருந்த தலைவிக்கு இன்பமான செய்தி இது. இது முழுக்க இந்த முல்லைப்பாடு சொல்லப்படுது. இந்த தலைவி தலைவனுக்காக காத்திருக்கிறா. அதாவது இருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் இதனுடைய முல்லைத்திணையுடைய உரிப்பொருளாக சொல்லப்படுது. அடுத்து கார்காலத்துடைய சிறப்பு. முல்லைத்திணையில் பெரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கார்காலம், சிறுபொழுது மாலைக்காலம். இந்த கார்கால மாலைக்காலம் தலைவனுடைய துன்பத்தை மிகுதிப்படுத்துது. எனவே தலைவன் கார்காலம் தொடங்கும் முன் தான் வந்து விடுவதாக உறுதியளித்திருந்தான். இந்த நிலம், காலம், பொழுது ஆகிய இயற்கையின் அடிப்படையில் எழும் மன உணர்வுகளை இம்முல்லைப்பாட்டு நன்கு அழகாக சித்தரித்து சொல்கின்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முல்லையும் வஞ்சியும். அதாவது வஞ்சிதானே முல்லையது புறனே என்ற தொல்காப்பின் கூற்றுப்படி முல்லைத்திணைக்கும் புறனாக அமையும் வஞ்சித்திணையை தொடுத்து செல்கின்றது. முல்லைத்திணைக்கு நிலம் காடு, வஞ்சித்திணையின் நிலமும் காடு. தலைவனை பிரிந்த தலைவி முல்லைத்திணை காட்டில் தங்கியிருத்தல் போல தலைவனும் தன் போர்ப்படையுடன் பகைவர் நாட்டின் காட்டில் பாசறை அமைத்து தங்கியிருக்கின்றான். இதனால் அகத்திணையாகிய முல்லைக்கு புறத்திணையாகிய வஞ்சி புறனாக அமைகின்றது. முதல், கரு, உரி ஆகியவற்றால் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய முல்லை, வஞ்சி என்னும் இவ்விரண்டும் திணைகளையும் நப்பூதனார் தம் முல்லைப்பாட்டில் அடுத்தடுத்து தொடுத்து சென்றாலும் முல்லைத்திணை ஒழுக்கமே முதன்மையாக பெறுகின்றது. இந்த முல்லைத்திணை சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பாட்டில் முதல் 23 அடிகள் கார்காலத்தின் மாலை பொழுதையும், தலைமகளின் பிரிவாற்றாமையும் பாடுகின்றன. அடுத்து வரக்கூடிய 57 அடிகள் தலைவனுடைய பாசறை அமைப்பு, தலைவனின் நிலையை எடுத்துரைக்கின்றன. அடுத்து வரக்கூடிய 9 அடிகள் தலைவியின் துயரத்தை கூறுகின்றன. இறுதி 14 அடிகள் மழைக்கால சிறப்பையும் தலைவனின் வருகையையும் உணர்த்துகின்றன. இவ்வாறு காட்சிகளை மாற்றி மாற்றி காட்டி இறுதியில் அவற்றை கலைநயத்துடன் இணைக்கும் திறன் முல்லைப்பாட்டின் மிக பெரும் சிறப்பாகும். நூலாசிரியர் பற்றின அறிமுகம். இந்த முல்லைப்பாட்டின் ஆசிரியர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகன் நப்பூதனார் என்று வழங்கப்படுகின்றது. இதனால் நப்பூதனார் அப்படின்பது காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் என்பதும், இவர் வணிகக்குடியில் பிறந்தவர் என்பதும், இவருடைய தந்தை பொன் வாணிகம் செய்தவர் என்பதும் அறியப்படுகின்றது. பூதன் என்பது இவருடைய இயற்பெயர். அப்பெயர் முன்பு சிறப்பு பொருளை தரும் இடைச்சொல்லாகிய ந என்பதை சேர்த்தும் ஆர் என்ற உயர்வு குறித்த விகுதியும் சேர்ந்து நப்பூதனார் என்று வழங்கப்படுகின்றது. உதாரணத்துக்கு நக்கீரனார், நத்தத்தனார், நக்கண்ணையார், நப்பசலையார், நச்செள்ளையார் முதலிய சங்ககால புலவரின் பெயர்களைப் போல இப்பெயரும் அமைந்துள்ளதை குறிப்பிடத்தக்கது. முல்லைப்பாட்டை தவிர இவர் வேறு பாடியதாக வேறு எந்த பாடலும் பண்டைய இலக்கியங்களில் காணப்படவில்லை. இப்போ முல்லைப்பாட்டுடைய 1 முதல் 103 அடி வரை உள்ள பாடல்களுடைய பொருளை பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது பார்த்திங்க அப்படின்னா 1லிருந்து 6 வரைக்கும் உள்ள இந்த அடியுடைய பொருள் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவை பற்றி சொல்லுது. நம்ம முதலே ஒரு வரைபடத்தை சொன்னேன், முல்லைப்பாட்டு என்பது உவமைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு, உவமையை பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ இந்த மழைப்பொழிவுக்கு நப்பூதனார் அழகாக ஒரு உவமையை சொல்லியிருக்காரு பாருங்க. அலை ஓசை முழங்குகின்ற குளிர்ந்த கடல் நீரை குடித்து எழுந்தது மேகம், அகன்ற உலகை வளைத்தது, வலப்பக்கமாக உயர்ந்தெழுந்தது, மலையில் தங்கியது, மாலை காலத்தில் பெருமழையாக பொழிந்தது. இக்காட்சி திருமால் வாமன் அவதாரம் கொண்டபோது மாவலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்க மாவலி 3 அடி மண் கொடுக்கும் பொருட்டு வாமனரின் கரங்களில் நீர் வார்த்தார். அந்நீர் வாமனரின் கைகளில் பட்டவுடன் திருமால் விண்ணையும் மண்ணையும் அளக்கும்படி உயர்ந்தெழுந்தது போல காட்சியளிக்கின்றது. இப்படின்னு இந்த மழை பெய்கின்ற அந்த வர்ணனையை அழகாக திருமாலோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7 முதல் 11 அடி வரையில் உள்ள அந்த அடிகளில் சொல்கிறாரு தெய்வத்தை வணங்குதல். இப்போ தலைவியை பிரிஞ்சு தலைவன் போயிருக்கிறான், தலைவனை எண்ணி தலைவி துன்பப்படுறான். இப்போ அந்த தலைவி துன்பப்படுறத பார்க்கக்கூடிய மற்ற பெண்களெல்லாம் தலைவன் சீக்கிரமாக வந்துடணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்போ தன் ஊருக்கு தன் காவலாக இருக்கக்கூடிய ஊருக்கு வெளியே உள்ள கோயிலுக்கு போய் தெய்வத்தை வணங்குறதுக்கு போகிறாங்க. அப்போ தெய்வத்தை வணங்குவதற்கு அந்த முல்லைத்திணையில் பூத்த முல்லை பூக்களையும் நெல்லையும் கொண்டு வந்து தூவி தெய்வத்தை வணங்கி, எங்களுக்கு ஒரு நல் சொல் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு பூவையும் நெல்லையும் காணிக்கையாக கொடுத்து நாங்கள் உங்களை வழிபடுறோம், எங்களுக்கு ஒரு நல்ல சொல்லை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு தெய்வத்தை வணங்குகின்ற அந்த செயலானது சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12லேருந்து 16 அடியில் நற்சொற் கேட்டல், அதாவது விருட்சி கேட்டல் நிகழ்ச்சியானது சொல்லப்படுது. இங்கே கோயில் வெளியில் கோயிலுக்குள்ள தெய்வத்தை வணங்கக்கூடிய பெண்கள் தெய்வத்தை வணங்கி கொண்டு இருக்கும்போது இங்கே ஒரு நற்சொல்லானது அவங்க காதில் விழுது. எந்த மாதிரி நற்சொல் காதில் விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயர் மகள் இளங்கன்று குட்டியை சிறிய தாம்பு கயிற்றில் கட்டி வைத்திருந்தாள். அது தாய்ப்பசுவை எண்ணி தவித்து கொண்டிருந்தது. அந்த கன்றின் கழுத்தை தன் கைகளில் அணைத்து கொண்டு கோவலர் பின்னிருந்து ஓட்டி கொண்டு வர, உன் தாய்ப்பசு இப்பொழுதே வந்துவிடும் என்று ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தாள். இந்நற்சொற்கள் தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்த பெண்களின் காதில் விழுந்தது. இதுவே தாங்கள் எதிர்பார்த்த நற்செய்தி என்று மகிழ்ச்சியுடன் அவ்விடத்தை விட்டு அகன்று சென்றனர். இங்கே அந்த கன்றுக்குட்டியானது தாய் பசு வருகைக்காக காத்திருக்கு. தாய் எப்போ வரும், தாய் பசு எப்போ வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கு. இதே போல் அங்கே தலைவியானவள் தலைவன் எப்போ வருவான் அப்படின்னு தலைவனுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்கிறா. இப்போ அந்த கன்றுக்குட்டி கிட்ட அந்த பெண் சொல்கிறா, உன் தாய் பசு வந்துன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு கோவலர் தன்னுடைய அந்த தாய் பசுவை கூப்பிட்டு வராரு. இது போல தான் தலைவி அங்கே துன்பப்பட்டிருக்கும் போது தலைவன் திரும்ப வருவான் அப்படின்ற ஒரு நற்செய்தியை நாங்கள் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு இந்த முது பெண்டீர்கள் நினச்சிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போகிறாங்க. அடுத்து 17லேருந்து 23 அடிகளில் தலைவியை தேற்றுவித்தல் நிகழ்ச்சி நாளைக்கு நடைபெறுது. அங்கே நற்சொல்லை கேட்டுக்கிட்டு நேராக தலைவிட்ட வராங்க. இப்போ தலைவிட்ட வந்து தலைவிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, நற்சொல் கேட்ட பிறகு அப்பெண்கள் யாவரும் போரின் காரணமாக பிரிந்து சென்ற தலைவனை எண்ணி கலங்கி கொண்டிருக்கும் தலைவியை நோக்கி சென்றனர். தாங்கள் கேட்ட நற்சொல்லை கூறி தலைவன் தான் மேற்கொண்ட வினை முடிந்து பகைவரிடம் திரைப்பொருள் பெற்று விரைந்து வந்து உன்னை சந்திப்பார். ஆதலால் நீ உன் மனத்தடுமாற்றத்தால் அடையும் துன்பத்தை போக்கிக்கொள் என பன்முறை கூறி தேற்றினர். அவர்களின் சொற்களை கேட்டு மனம் ஆட்டாதவளான தலைவியின் கண்களிலிருந்து முத்து போன்ற கனித்துளிகள் விழுந்தன.
அடுத்து 24லேருந்து 28 வரை ஒரு அடியில் பாசரின் அமைப்பு. இப்போ இது வரைக்கும் தலைவியை பற்றி பேசியிருந்த நப்பூதனார் இப்போ தலைவனை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். போருக்கு சென்ற தலைவனுடைய இந்த பாசறை அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பு, எப்படி அமைச்சிருக்காங்க, தங்குவதற்கான இடம் எப்படி அமைக்கிறாங்கன்றத இந்த அடிகள் சொல்கிறாரு. பாருங்க, காற்றாற்று பாய்கின்ற முல்லைக்காட்டில் மனம் வீசும் பிடவம் பூச்செடிகள் களையப்பட்டு வேடருடைய அரண்கள் அழிக்கப்பட்டு வேட்டையாடும் விலங்குகள் உள்ளே வராத வண்ணம் முள்வேலியை மதிலாக வளைத்து கடலை போல் அகலமாக பாசறை வீடு உருவாக்கப்பட்டது. அது பாடி வீடு என்று அழைக்கப்படும். அவ்வீட்டில் தலைவன் தங்கியிருந்தான். தலைவன் தங்குவதற்கான அந்த பாசறை அமைப்பை பற்றி அழகாக சொல்லுது. அடுத்து 29லேருந்து 35 அடி வரை உள்ள பாடலில் போர் யானையும் யானை பாகனும். போருக்கு சென்ற அந்த யானையை இந்த யானை பாகன் எப்படி கவனிக்கிறான், இந்த யானை தனக்கான வேலையை எப்படி செய்யுதுன்றதை அழகாக சொல்லிட்டு போகிறாரு. பாசறை அமைக்கப்பட்ட தெருக்களில் உவளைக்கொடி படர்ந்த கூரை கூடாரங்கள் அமைந்தன. தெருக்கள் பிரியும் முற்றத்தில் காவலுக்காக யானைகள் நிறுத்தப்பட்டு இருந்தன. அந்த யானைக்கு கம்பும் கதிரோடு கூடிய நெற்கதிர் கட்டுகளும் அதிமதுர தழையும் உணவாக கொடுக்கப்பட்டன. அந்த யானைகள் அவற்றை தன் கைகளால் வாங்கி உண்ணாமல் அவற்றை தன் நெற்றியை துடைத்து கொண்டன. கையில் அங்குசம் வைத்திருந்த இளைஞர்களான பாகர்கள் யானைகளுக்கு புரிகின்ற வடமொழி சொற்களை கூறி அவற்றை உண்ணும்படி பயிற்றுவித்தனர். அடுத்து 36லேருந்து 42 அடி வரையில் அரண் பற்றி சொல்லப்படுது. தலைவனுக்கான அரண்கள் பற்றி சொல்லப்படுது. தவம் பூண்ட அந்தணர் 3 கோள்கள் இணைத்த முக்கோலை கையில் வைத்திருப்பர். அந்த கோலில் தங்கள் காவி ஆடையை தொடங்க விடுவர். அதுபோல போர் வீரர்கள் தங்கள் வில்லினை நிலத்தில் ஊன்றி அவற்றின் மேல் தங்கள் அம்புகள் வைத்திருக்கும் தூணியை தொங்கவிட்டனர். தங்கள் வேல்களை வரிசையாக நட்டு கயிற்றால் இறுக கட்டி கூடாரம் அமைத்தனர். பின்னர் எரிகோல்களை அதன் மீது நட்டு தோளால் ஆன கருவிகளை வரிசையாக பரப்பி பிணைத்து இருக்க அமைத்தனர். இவ்வாறு வில்லால் செய்யப்பட்ட அரணில் தலைவன் அமர வைத்தனர். அடுத்து 43லேருந்து 44 அடியில் அரசனுக்கு அமைத்த பாசறை எப்படி இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா, பல்வேறு படை வீரர்களின் இருக்கைக்கு நடுவே வேறொரு தனி இடத்தில் தலைவனுக்கென்று தனி பாசறை அமைத்தனர். பல நிறமுடைய மதில் திரையை வளைத்து அதன் உள்ளே அரசனுக்கு இருக்க அமைத்தனர். பல்வேறு படை வீரர்கள் அதனை காவல் புரிந்தனர். அடுத்து 45லேருந்து 49 அடிகளில் மங்கையர் விளக்கேற்றுதல். முதுகில் கூந்தல் புரள கையில் வளையலுடன் தன் கச்சோடு வாளினை சேர்த்து கட்டிய மங்கையர் அரசனுக்கென்று அமைத்த பாசறையில் உள்ள பாவை விளக்கில் நீண்ட திரியை இட்டனர். நெய் வார்த்து விளக்கேற்றினர்.
விளக்கின் சுடர் மங்கும் போதெல்லாம் அதன் திரியை தூண்டிவிட்டு கொண்டிருந்தனர். அதாவது அந்த விளக்குடைய ஒளி குறைகின்ற போதெல்லாம் அதுக்கு தேவையான நெய்யை வார்த்து அந்த திரியை தூண்டிவிட்டு மங்கிய ஒளியை வெளிச்சமாக கொண்டு வருவதற்கான வேலைப்பாடுகளை அவர்கள் செஞ்சு கொண்டிருந்த செய்தி சொல்லப்படுது. அடுத்து 50லேருந்து 54 மெய்க்காப்பாளர்கள் காவல் புரிதல். அரசனுக்குரிய காவலர்கள், மெய்க்காவலர்கள் எப்படி அரசனுக்கு காவல் புரிந்தார்கள் என்ற செய்தி சொல்லப்படுது. நீண்ட நாக்கினை உடைய மணி இது நள்ளிரவு என ஒலித்து காட்டியது. புனலிப்பூக்கள் பூத்த சிறு செடிகள் மழைத்தூறலுடன் வீசுகின்ற காற்றில் அசைந்தாடுவது போன்று தம் தலையை துயிலால் மயிர்கட்டு கட்டியிருக்கும் வயது முதிர்ந்த மெய்க்காப்பாளர்கள் தூக்க மயக்கத்துடன் ஆடி அசைந்து கொண்டே மன்னனை சூழ்ந்து காவலாக நின்றனர். அவர்கள் மெய்ப்பை எனப்படும் சட்டையை அணிந்திருந்தனர். அடுத்து 55லிருந்து 58 வரை உள்ள அடிகளை நாழிகை கணக்கர் பொழுது அறிவித்தல் என்ற ஒரு நிகழ்ச்சியை சொல்லப்படுது. பிழையின்றி காலத்தை கணிக்கும் நாழிகை கணக்கர் மன்னனை தம் கையால் தொழுது வணங்கினார். மன்னனை வாழ்த்திவிட்டு, கடல் சூழ்ந்த உலகத்தை வெல்ல வந்தவரே, உன்னுடைய நாழிகை வட்டிலில் சென்ற நாழிகை இதுவே, காண்பாயாக என்று மன்னனுக்கு அறிவிக்கின்றார். அதாவது நாழிகை வட்டில் என்பது வட்டிலில் நீரிட்டு ஒரு சிறு துளை வழியாக அந்நீரை சிறிது சிறிதாக கசிய விட்டு அந்நீரை அளந்து காணும் கருவியாகும். 56லேருந்து 66 வரை அடி வரை உள்ள பாடல்களை எவனோட செயல்பாடுகள் சொல்லப்படுது. வலிமையான கயிற்றால் திரைகள் இழுத்து கட்டப்பட்ட அரசனின் பாசறையில் உள் அறை, புற அறை என இரண்டு அறைகள் இருந்தன. அவை புலிச்சங்கிலியால் ஒப்பனை செய்யப்பட்டிருந்தன. உள் அறையாகிய பள்ளி அறையில் அரசன் படுத்திருந்தான். அவன் அருகில் வாய் பேச முடியாத ஊமை வீரர்கள் பாதுகாவலுக்காக நின்றனர். அவர்களின் தோற்றம் அச்சம் கொள்ளத்தக்கதாக இருந்தது. மடங்கி புடைத்து தோன்றும்படி நெருங்கி கட்டின ஆடை அணிந்திருந்தனர். அவ்வாடை மேல் குதிரை சவுக்கு வளைந்து கிடக்கிறது. வலிமை மிக்க உடம்பில் தங்கள் உடம்பில் சட்டை அணிந்திருந்தனர். பாசறையின் மணி விளக்கை எரிய வைத்து கொண்டிருந்தனர். 67லிருந்து 76 அடி வரை உள்ள பாடல்களை மனநிலை. முதல் நாள் போரில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் எண்ணி பார்த்து தலைவன் தூங்காமல் இருக்கிறான். அப்படி தூங்காமல் இருக்கும்போது அவன் நினைத்து பார்த்த செயல்கள் எல்லாம் இதுதான். மன்னன் ஒரு கையை படுக்கை மேல் வைத்து கடகமணிந்த மற்றொரு கையால் தலையை தாங்கியவனாய் உறக்கம் கொள்ளாமல் இரவு முழுவதும் முன்னாளில் நடந்த போர் நிகழ்ச்சிகளை நினைத்தவனாய் படுத்திருந்தான்.
போரில் பகைவர் எறிந்த வேல் உடலை கிழித்தமையால் புண் மிகுந்து தம் பிடி யானைகளை மறந்து நின்ற களிறுகளை நினைக்கின்றான். அடிபட்ட பாம்பு துடிப்பதைப் போல களிறுகள் தம் வெட்டுப்பட்ட கைகளை இழந்து வருந்தும் காட்சியை நினைக்கின்றான். தாம் அணிந்த வஞ்சி மாலைக்கு வெற்றியை தேடித்தந்து செஞ்சோற்று கடன் தீர்த்து போரில் இறந்த வீரரை நினைக்கின்றான். கூர்மையான அம்பின் நுனிகள் தோளில் பாய்ந்ததால் வலி பொறுக்காது தம் செவியை சாய்த்து புல் உண்ண இயலாமல் வருந்தும் குதிரைகளை நினைக்கின்றான். இவற்றையெல்லாம் நினைத்து கொண்டே உறக்கம் கொள்ளாமல் தவிக்கின்றான். அடுத்து 77லிருந்து 79 வரை உள்ள அடிகளில் பாசறையின் வெற்றி முழக்கம். முதல் நாள் போரில் நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு தூங்காமல் இருந்த தலைவன் அடுத்த நாள் போரில் வெற்றி பெற்றுட்டான். அதை வெற்றி முழக்கத்தை பற்றி சொல்லப்படுது. மறுநாள் போரில் படைக்கருவியால் பகைவரை வென்று வெற்றி தேடித்தந்த போர் வீரர்கள் பகை மன்னர்கள் நடுங்கும்படி வெற்றி முரசை முழங்கினர். பாசறையில் அவ்வெற்றி முழக்கத்தை கேட்டுக்கொண்டே வினை முடிந்த மன நிறைவோடு இனிதாக துயில் கொள்கின்றான் மன்னன். 80லேருந்து 88 அடிகளில் தலைவின் துயரம். இது வரைக்கும் தலைவனை பற்றின போர் பற்றின செய்தி சொல்லிட்டு வந்த ஆசிரியர் இப்போ உடனே இங்கே வந்துட்டார், தலைவி கிட்டே வந்துட்டார். இங்கே தலைவி தலைவன் நினச்சி துயரத்தில் இருக்கிறா. எந்த மாதிரி துயரத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவை விளக்குகள் ஒளி வீசும் உயர்ந்த ஏழடுக்கு மாளிகையில் அமர்ந்திருக்கும் தலைவி தலைவனின் பிரிவை ஆற்றாதவளாய் மனம் வருந்துகிறார். நான் வரும் வரை பிரிவை ஆற்றிரு என்று கூறி சென்ற தலைவனின் சொல்லை மீறுவது கற்பிற்கு இழுக்காகும் என்று தம் மனதை தேற்றுகின்றாள். எனினும் பிரிவாற்றாமையால் வருத்தம் கொண்டு மீண்டும் தலைவனை எண்ணி மயங்குகின்றாள். பிரிவின் துயரால் உடல் மெலிந்து போனதால் அவள் அணிகலன்கள் கழன்று விழுகின்றன. அம்பு தைத்த மயில் போல நடுங்கி நிற்கின்றாள். மழைநீர் கூரை மேல் அருவி போன்று விழுகின்ற ஓசையை கேட்டவாறு நெஞ்சம் ஆற்றுகின்றாள். அப்பொழுது அவள் காதுகளில் தலைவன் வரும் ஆறாவார ஓசை கேட்கின்றது. அடுத்து 89லேருந்து 92 அடிகளில் அரசனுடைய மீண்டும் வருதல் என்ற நிகழ்ச்சி செயல்பாடு நடைபெறுகின்றது. பகைவரை வென்று அவர் தம் நிலன்களை கவர்ந்து திரண்ட படையோடு வெற்றி கொடி உயர்த்தி ஊதுகொம்பும் சங்கும் முழங்க வருகின்றான் தலைவன்.
93லிருந்து 100 அடிகள். மழையால் செழித்த முல்லை நிலம். அங்கே போருக்கு போன்ற தலைவன் வெற்றி பெற்று பகை நாட்டுடைய நிலங்களெல்லாம் கவர்ந்துக்கிட்டு செல்வ செழிப்போட மகிழ்ச்சியாக வருகின்றான். இங்கே முல்லைத்திணையில் கார்காலத்து மழை பெஞ்சி அந்த மழையால் இந்த முல்லை நிலமானது இயற்கையாகவே வளங்களை பெற்றிருக்கு. நீர் வளத்திலிருந்து விவசாயங்கள் எல்லாமே இயற்கையாகவே அந்த மழையால் செழித்திருக்கு. இப்போ அங்கே மன்னன் வெற்றி பெற்று வருகின்ற செயலும் இங்கே கார்கால மழையால் முல்லை நிலம் பெற்றிருக்கிற செழிப்பையும் சொல்லப்படுது. அரசன் வருகிறான். அரசன் வரும் வழியில் காயா மலர்கள் மலர்ந்திருக்கின்றன, கொன்றை மலர்கள் பூத்திருக்கின்றன, வெண்காந்தல் மொட்டுக்கள் விரிந்திருக்கின்றன, தோன்றி மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. முல்லை நில வழியில் பருவமழை பெய்த காரணத்தால் நன்கு விளைந்த கதிர்கள் காணப்படுகின்றன. அதன் அருகில் கொம்புகள் கொண்ட இரலை மான்களுடன் ஆண் மான்களுடன் மடப்பம் பொருந்திய மான்கள் பெண் மான்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன. மழை மெதுவாக பொழிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மான், ஆண்மான் பெண்மானோடு இணைந்து துள்ளி குதித்து விளையாடுகின்ற நிகழ்ச்சி இயற்கையாகவே எந்த நிலத்தில் இயற்கைகள் விளைந்திருக்கின்றதோ அங்குதான் நடைபெறும். அப்போ இந்த மான் துள்ளி விளையாடுகின்ற காட்சியை தலைவன் பார்த்து கொண்டு வருகின்றான். 101லிருந்து 103 தலைவன் உடைய தேர் வருகை. இங்கே தலைவி தலைவன் வருவான் வருவான்னு காத்துக்கின்ற அந்த நேரத்தில் போரில் வெற்றி பெற்று தலைவன் வருகின்ற அந்த தேருடைய ஓசை தலைவிக்கு கேட்கின்றது. தலைவி துன்பத்திலிருந்து மீண்டு எழுகின்றாள். இப்போ அவள் காதுகளிலே கேட்ட அந்த தேருடைய ஓசை அவள் மனதை இன்பமடை செய்கின்றது. அந்த தேர் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளிக்கிழங்கு முதிர்ந்திருக்கும் முல்லைக்காட்டில் அரசனது தேர்க்குதிரைகளை தேரோட்டி விரைவாக செலுத்தி கொண்டிருந்தான். அந்த ஓசைகளால் தலைவியின் காதுகள் குளிர்ந்து மகிழ்கின்றன. அவன் தலைவன் வருகின்றான். வந்த பின்பு தலைவி தலைவனோடு இணைந்து துன்பங்கள் மறந்து இன்பமாக வாழ்கின்றான். இந்த முல்லைத்திணையை பொறுத்த வரைக்கும் அழகாக சொல்லப்படுது முல்லைப்பாட்டில். ஒரு பக்கம் தலைவியினுடைய செயல்பாடுகள் சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் தலைவனுடைய போர் செயல்கள் சொல்லப்படுது. இங்கே போர் செய்திகள் சொல்லப்பட்டாலும் உடனே இங்கே அகச்செய்திகள் சொல்லப்பட்டாலும் இரண்டையும் மாற்றி மாற்றி சொல்கின்ற போது இந்த முல்லைப்பாட்டை படிக்கின்றவர்களுக்கு ஒரு அழகான தெளிவும் ஏற்படுகின்றது, படிக்க ஆவலும் தூண்டுகின்றது. இந்த முல்லைப்பாட்டுடைய தரவுகள் சொல்லப்பட்டு அழகாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.